அன்புள்ள bakthi glitz அன்பர்களே வணக்கம். சூரிய பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். சூரிய பகவான் டிசம்பர் 16ஆம் தேதி விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செல்கிறார். மார்கழி 1ஆம் தேதி. அன்றைய கிரக நிலைகள்: கடக ராசியில் குரு வக்கிரம், சிம்ம ராசியில் கேது, துலாம் ராசியில் சந்திர பகவான், புதன் சுக்கிரன் விருச்சிக ராசியில், சூரியனும் செவ்வாயும் இணைந்து தனுசு ராசியில் உள்ளனர். கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி பகவான் இருக்கிறார். இந்த சூரிய பெயர்ச்சியினால் சிலருக்கு சாதகம், சிலருக்கு பாதகம் உண்டாகிறது. சூரிய பகவான் பிதாகாரகன், ஆத்மகாரகன் என்போம். ஒரு தலை நோய் வருவதற்கு காரணம் சூரிய பகவான். தைரியம், ராஜ சேவை, உத்தியோகத்துக்கு காரணமானவர். மகர ராசி அன்பர்களே வணக்கம். மகர ராசியினருக்கு சூரிய பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். மகர ராசியினருக்கு 12ஆம் இடமாகிய விரயஸ்தானத்தில் சூரிய பகவான் வருகிறார். டிசம்பர் 16ஆம் தேதி விருச்சிக ராசியிலிருந்து அவர் தனுசு ராசி விரய ராசிக்கு வருகிறார். ஏற்கனவே அங்கு விரய ராசியில் உள்ள செவ்வாயுடன் இணைகிறார். விரயங்கள் அதிகரிக்கும், அதிக பொருட்செலவு உண்டாகும். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி இடையே ஒற்றுமை குறையும். சூடான பேச்சுவார்த்தைகள் வரும். எடுத்ததுக்கெல்லாம் சண்டை போடுவீர்கள். குடும்பத்தை பராமரிக்க அதிக செலவுகள் உண்டாகும். கடன் வாங்க வேண்டி இருக்கும். பிள்ளைகளை கவனிப்பதற்கு நிறைய செலவு செய்ய வேண்டி இருக்கும். சில பொருட்களை வாங்குவதால் நஷ்டம் அடைவீர்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை பிரச்சனை. உயர் அதிகாரிகளுடைய கண்டிப்புக்கு ஆளாவீர்கள். உத்தியோகத்தில் நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு தடங்கலாகலாம். இடமாற்றத்தில் தடங்கலாகலாம். மற்றவருடைய வேலையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டி இருக்கும். உடலில் அசதி, சோர்வு வந்து விலகும். தொழில் வியாபாரத்தில் கவனம் தேவை. மருத்துவ தொழில், நகை சம்பந்தப்பட்ட தொழில், வட்டி வரவு செலவு தொழிலில் உள்ளவர்கள் கவனமாக இருத்தல் வேண்டும். இல்லாவிட்டால் பணம் நஷ்டம் உண்டாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பொருட்கள், ஆரஞ்சு பொருட்கள், சிவப்பு நிற பொருட்கள், ரசாயன பொருட்கள், மருத்துவ பொருட்கள், தேங்காய், ஏலக்காய், பெருங்காயம் போன்றவற்றை விற்பவர்கள் வியாபாரம் செய்பவர்கள் கவனமாக இருத்தல் வேண்டும். இல்லாவிட்டால் நஷ்டம் வர வாய்ப்பு உண்டு. அதிக முதலீடுகள் கூடாது. ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்குதல் கூடாது. மருத்துவர்களுக்கு சிரமம். உழைப்பு அதிகம். உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடையாது. பிறர் வேலைகளையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டி இருக்கும். ஆக மொத்தம் மகர ராசினருக்கு குடும்பத்தில் பிரச்சனை, உத்தியோகத்தில் கஷ்டம் பிரச்சனை, தொழில் துறையில் கஷ்டம், வியாபாரத்தில் சிரமம். அரசியல் துறை நண்பர்களுக்கு நல்ல சாதகமான காலம் அல்ல. விவசாயத்தை பொறுத்தவரை பாடுபடுவதற்கேற்ற பலன் கிடையாது. மகசூல் அதிகரிக்காது, விளைச்சல் இருக்காது. சனி பகவான் 10ஆம் பார்வையாக செவ்வாயை பார்ப்பதால் வண்டி வாகனத்தில் செல்பவர்கள் கவனமாக இருத்தல் வேண்டும். கோவிலுக்கு சென்றால் சூரிய பகவானை வழிபடுங்கள், சிவபெருமானை வழிபடுங்கள், ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன்.